அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த உபயோகமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நலுங்கு மாவு வீடியோ தாங்க. இது நலுங்கு மாவு மட்டும் கிடையாது, உங்களுக்கு நீங்கள் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், மல்டி பர்பஸாகவும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம அனைத்து விதமான மூலிகைகளும் சேர்த்துருக்கோம். இதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் கிடையாது. ஆவாரம்பூ, வேம்பு, ரோஜா இதழ், பச்சைப்பயிறு, கடலை மாவு, அதே சமயத்தில் வெட்டி வேறு, Poolankilangu, இந்த மாதிரி ஒரு 32 வகையான பொருட்கள் எல்லாமே நம்ம இதில் சேர்த்துருக்கோங்க. சேர்த்து தான் நம்ம இந்த நலுங்கு மாவை நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். இதில் உங்களுக்கு ஜாதிக்காய், அதிமதுரம், கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி இயற்கையாக இருக்கக்கூடிய அழகுபடுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே இருக்குது. இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. இது எல்லாமே நம்மளை சுற்றி கிடைக்கிற மூலிகைகள் தான். இது எல்லாத்தையும் கொண்டு தான் நம்ம இந்த நலுங்கு மாவை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதை நலுங்கு மாவுன்னு கூட சொல்லக்கூடாது, மல்டிபர்பஸ் நம்மளுக்கு skincare ப்ராடக்ட் தாங்க இது வந்துட்டு. இந்த ஒரே ஒரு பொடியை வச்சு நீங்கள் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற எல்லா ப்ராப்ளமுக்கும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் உடம்புல தேய்ச்சும் குளிச்சும் உங்கள் நலுங்கு மாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குளியல் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ்க்கு ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் போட்டுக்கலாம். அதே சமயத்தில் இந்த ஃபேஸ் பேக்ஸ் 3 டைப்ஸ் ஆஃபும் நீங்கள் போட்டுக்கலாம். அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். இதை நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை உங்களுடைய சொந்த யூஸ்க்கு நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நம்ம இது எல்லாமே பார்த்திங்கன்னா நிழல் காய்ச்சலில் தான் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு herbal தான். பாருங்கள், கஸ்தூரி மஞ்சள் எல்லாமே நம்ம வாங்கி நம்மளே தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். எந்த வித ஒரு கெமிக்கல்ஸோ எந்த வித ஒரு கலப்படமோ இல்லாததுங்க. நம்மளுடைய V2 ஆர்கானிக்ஸில் நிறைய skincare போட்டாலும் இந்த herbal பேக்குக்கு ரொம்ப டிமாண்ட். நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே இதுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றின ஃபீட்பேக்ஸ் உங்களுக்கு தனி வீடியோவாக வரும். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஃபேஸ் பேக் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த ஃபேஸ் பேக்கை வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணி அதுக்கான நன்மைகளை நீங்கள் பெறலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் கண்ட கண்ட க்ரீம்ஸோ கண்ட கண்ட ஃபேஸ் பேக்ஸோ போடாமல் இந்த மாதிரி நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கிறத வச்சு நம்மளை நம்மளே அழகுபடுத்திக்கலாங்க. மேலும் இதை பற்றின தெளிவான வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இது உங்களுக்கு 50 கிராம்லேருந்து 100 கிராம், கால் கிலோ, அரை கிலோ, 1 கிலோன்னு நம்ம எல்லா விதமாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.